வணக்கம் வணக்கம். நான் டாக்டர் மணிகண்டன். பொதுவாகவே பார்த்திங்கன்னா குளிர்காலத்தில் வந்து ரத்த குழாய்களை வந்து சுருக்கமடைறதால ரத்த ஓட்டம் வந்து கொஞ்சம் தடைபடுங்க. ஸோ அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் ஃபுட் மூலமாக, அதை பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக ஃப்ரூட்ஸ்ன்னு எடுத்துக்கின்னு பார்த்தீங்கன்னா வந்து போமோகிரானேட் மாதுளை எடுத்துக்கும் போது அதில் நைட்ரேட் ரிலீஸ் ஆகுதுங்க. ஸோ இது என்ன ரத்த குழாயில் விரிவடை செய்யுதுங்க. அதனால் வந்து ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துது. ஸோ இது வந்து ஹார்ட்டுக்கு நல்லதுங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா விட்டமின் சி பழங்களான கொய்யாக்காய், அப்புறம் வந்து நெல்லிக்காய், லெமன், ஆரஞ்சு, இதை பற்றி எதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ளவனாய்ட்ஸ்னு ஒரு பொருள் இருக்குங்க. ஸோ இது வந்து வீக்கத்தை கொண்டு தடுக்குதுங்க. அதாவது இன்ஃப்ளமேஷனை தடுக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் யூஸ் ஆகுது. ஸோ இதுவும் வந்து ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துது. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுடைய மருத்துவர் பரிந்துரைப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் உங்கள் மருத்துவ அருந்து பரிந்துரைப்படி நீங்கள் எடுத்துக்க நல்லதுங்க. நெக்ஸ்ட்டு வெஜிடேபிள்ஸ். வெஜிடேபிள்ஸ் பார்த்தீங்கன்னா பீட்ரூட். பீட்ரூட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த நைட்ரேட்ஸ் ரிலீஸ் ஆகிறதால ரத்த குழாய்கள் விரிவடையுது. ஸோ இதுவும் வந்து ஹார்ட்டுக்கு நல்லதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரக்கோலி, இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்முடைய கீரை வகைகளான பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுது. ப்ளஸ் இன்ஃப்ளமேஷன் வீக்கத்தை கொடுக்குது, ரத்த ஓட சீர்படுத்துதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நட்ஸ். நட்ஸு பார்த்தீங்கன்னா பாதாம், வால்நட்ஸு, ப்ளஸ் வந்து பூசணிக்காய் விதைகள், பிளாக் சீட்ஸ், ஆலிவ் விதைகள், இது எல்லாமே ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குங்க. இது வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணது இல்லாமல் ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துதுங்க. ஸோ இது எல்லாமே உங்களுடைய மருத்துவர் பரிந்துரைப்படி சரியான அளவுங்க நீங்கள் எடுத்துக்கிறது நல்லதுங்க. இது இல்லாமல் நம்ம அன்றாட உணவு சேர்த்துக்கிறதான பூண்டு, பூண்டில் வந்து அலிசின் என்ற பொருள் இருக்குது. அது வந்து நம்ம எடுத்துக்கிறது மூலமாக வந்து பிளட் கிளாட், ரத்தம் வந்து உறைதலை தடுக்கலாம். ப்ளஸ் மஞ்சள், மஞ்சளில் குர்குமின் இருக்குது. இது வந்து இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கத்தை தடுக்குது. ப்ளஸ் இஞ்சி, பட்டை, இதெல்லாமே வந்து உணவு சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம சுடு தண்ணி எடுத்துக்கும் போது பிளட் வந்து அடர்த்தி ஆகுது, திக்கனிங் ஆகுதை வந்து தடுக்குதுங்க. ஸோ இது இல்லாமல் நீங்கள் அன்றாட வாழ்வில் பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலத்தில் முக்கியமாக ஸ்மோக்கிங், ஆல்கஹால் தடுக்கலாம், கொஞ்சம் தூரம் நடக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுடைய பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுங்க. இது இதை எடுத்துக்கிறதால நீங்கள் மாத்திரைகளை தவிர்க்கணும் கிடையாது. உங்களுக்கு ஆல்ரெடி மருத்துவர் பரிந்துரைத்த பிளட் தின்னிங் டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம். அதை எடுக்காதவங்க, நேச்சுரலாக இருக்கவங்க, நார்மலாக இருக்கவங்களும் இதை ஃபுட்டில் சேர்த்துக்கிறது மூலமாக பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணலாங்க. ஏன்னா சில சமயம் பிளட் சர்க்குலேஷன் இல்லாதால வந்து கால் நமநமப்பு, இந்த மாதிரி ஹார்ட்டில் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து குளிர்காலத்தில் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். நன்றி.